நமஸ்காரம். உடல் நலம் என்பது உண்பதால் பாதி, உழைப்பதால் மீதி. மனநலம் என்பது முதிர்ச்சியால் பாதி, மகிழ்ச்சியாய் மீதி. பியூட்டிஃபுல்ங்க. எல்லாருக்கும் happy International Women's Day wishes. உடல் நலம், உடல் நலம் is very very இம்பார்ட்டண்ட்டுங்க. நம்ம நன்னா இருந்தால் தான் எல்லாமே நல்லா பண்ண முடியும். ஸோ நம்ம நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஃபுட் ஹேபிட்ஸை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கணும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஒரு ஐட்டினரி மாதிரி போட்டுக்கணும். நமக்கு என்னென்ன வேணும், என்னென்ன நமக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபுட் ஹேபிட்ஸை நம்ம கண்ட்ரோல்டாக பண்ணினோம்னா ஒரு விதமான வியாதி வராது. ஆச்சா, உழைப்பதால் மீதி. உழைப்பதால் மீதி அப்படின்னா நிறைய பேர் வேலைக்கு போகிறா, அப்புறம் வந்து நடக்கிறா, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, சொசைட்டிக்கோசரம் நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறா. ஸோ இதெல்லாம் மீதி. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போதும் நம்ம உடல் நலம் ஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல மாட்டேன், நல்ல டிப்ஸ் என்னன்னு சொன்னேன்னா பியூட்டிஃபுல் முத்ராஸ்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் 24 hours a டேயில் you have to devote minimum of half an hour to 45 minutes for yourself. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. சரி, நெக்ஸ்ட் பார்ட் என்ன போட்டிருக்கு? மனநலம் என்பது முதிர்ச்சியால் பாதி, மகிழ்ச்சியால் மீதி. முதிர்ச்சி அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி மீன் பண்ணுறேன் அப்படின்னா புரிதல். நம்ம முதிர்ச்சி அப்படின்னா உங்களுக்கு வந்து you are able to understand and communicate. எதுவுமே படிப்பாகட்டும், ஒரு விஷயமாகட்டும், ஒரு கண்ணில் ஒரு ஃபோட்டோவை பார்க்குறோம், அதை வரைகிறோம், டக்குன்னு அதை பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா அதை புரிதல். அப்போது அந்த மாதிரி நமக்கு அந்த மனநலம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டுங்க. அதை பற்றி நம்ம சொல்லணும்னா மனம் வந்து it's very very இம்பார்ட்டண்ட்டுங்க. இதை வச்சு தான் எண்ணங்கள் கோரிலேட் ஆகுது. ஸோ மனம் எப்படி நீங்கள் டிஃபைன் பண்ணுவேன் அப்படின்னா இமேஜஸ் எப்போதுமே நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நல்லா நீங்கள் யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி பாருங்கோ. மனம் அப்படிங்கிறது வந்து how can you, அது ஒரு மொழி, அது ஒரு மொழிங்கிறத வந்து எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா பிக்சர்ஸ், அதாவது இமேஜஸ். நம்ம ஜாலியாக இருக்கோம், ஒரு பெரிய வீட்டில் இருக்கோம், ஒரு மலை இடத்துல போய் நிற்கிறோம், ஒரு ஜில் ஜில் ஜில்னு காத்தடிக்கிறது, ஒரு சோலையில் உட்காந்துருக்கோம், இந்த மாதிரி ஒரு இமேஜினேஷன். ஸோ அதுதான் இந்த மனம் வந்து எப்போதுமே உங்களுக்கு வந்து அது அந்த இமேஜஸ் வச்சு தான் it defines.
ஸோ அந்த மனநலம் வந்து நல்ல உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பிரைட்டாக இருக்கணுமானா அப்போ என்ன ஆகும்? மெயினாக என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் புரிதல் is important. புரிதல் அப்படிங்கிறது எல்லாமே சின்ன விஷயமானாலும் ஒரு சமையல் அப்படின்னா கூட அந்த சமையலில் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கா, அது எப்படி இருக்குது, எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும், என்ன மாதிரி ஆட்களுக்கு எதை கொடுத்தா சரியாக இருக்கும், இந்த மாதிரிலாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் மகிழ்ச்சி. அப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சீங்கன்னா you make others happy. When others are happy, you are happy. So புரிதல் is very important. இதுக்கும் பியூட்டிஃபுல் முத்ராஸ்லாம் இருக்குங்க. Meditation plays a vital role. இதுக்கும் இந்த மனநலம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படின்னா தான் எந்த ஆக்டிவிட்டிலையும் நமக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், நமக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ எல்லாமே டிட்டர்மினேஷன், இன்டென்ஷன் வந்து நல்லா ஹையாக வச்சுக்கணும். அந்த ஹையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டேன்னா பாசிட்டிவாக எஃபெக்டிவாக வச்சுக்கணும். மெயின் பாயிண்ட் என்னன்னு கேட்டேன்னா what is that you are going to do for the society. இப்போது நீங்கள் வந்து படிச்சுட்டேன் சம்திங், நான் அடிக்கடி உங்களுக்கு அந்த ட்ரையாங்கிள் பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். இந்த ட்ரையாங்கிள் இதுலேயும் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ஒரு ட்ரையாங்கிள், அந்த ட்ரையாங்கிளில் ஒரு கார்னரில் வந்து நீங்கள் உங்களோட இஷ்ட படிப்பு படிச்சுட்டு ஆச்சா, அப்புறம் அந்த படிப்பை படிச்சுட்டு you are into one job, அது ஒரு செகண்ட் கார்னர். தேர்டு கார்னர் என்னென்னா what is that you are doing for the society. இதுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கோல் வச்சுருக்கீங்க. ஸோ நீங்கள் டாக்டராக ஆயாச்சு, படித்தாச்சு, அண்டு படித்தக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, you are become a doctor. So second two corners have been filled. The third corner, what is that you are doing for the society. நீங்கள் என்ன பண்ணலாம், you can have a camp, free camp மாதிரி பண்ணலாம். Or you can do a counselling, you can go என்ன சொல்கிறது, ஹோம் விசிட் மாதிரி நீங்கள் போகலாம். ஹோம் விசிட் மாதிரி ஒரு வீக் டேஸில் வச்சுக்கோங்க, one day I will go for this area அப்படின்னு நீங்கள் அப்படியே போய் அங்கே ஒரு கேம்ப்பு மாதிரி போட்டு you can have counselling, home visit மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி ஹோம் விசிட் மாதிரி பண்ணிவிட்டு அங்கே வந்து you may have nominal fees, ஃப்ரீலாம் நான் அவாவா இஷ்டம், அட்லீஸ்ட் ஒரு நாமினல். ஸோ இது வந்து you are doing for the society. ஒரு ஏழை ஒரு கிராமங்களுக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்கள் அந்த மாதிரி அவேர்னஸ் கொண்டு வருது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது இது டாக்டர் அப்படிங்கிறதுக்கு. இப்போ சமையல் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பு படிச்சிருக்கீங்க and you are working in a hotel வச்சுக்கோ. Apart from that, one day you do something for society. இன்னும் அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. இல்லைன்னா ஓல்டேஜ் ஹோமில் போய் நீங்கள் வந்து you give some part. நீங்கள் இப்போ ஹோட்டல்லேருந்து ஒரு அமௌண்ட், ஒரு ஐட்டம் எடுத்துகிட்டு போய் you distribute there in the old age home. அந்த மாதிரி you have to do something for the society. So இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்னென்னா உடல் நலமும் நல்லா இருக்கும், மனநலமும் நல்லா இருக்கும். பியூட்டிஃபுல்லுங்க. இது எப்போதுமே நம்ம கோரிலேட்டடாக வச்சுக்கணும். எல்லாத்துக்குமே மனநலம் is very very important. So அது எப்போதுமே நம்ம எப்போதுமே பிக்சரைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இமேஜஸ் அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்கணும். அந்த இமேஜஸும் எப்படி இருக்கணும்னா ஹை குவாலிட்டியாக இருக்கணும். எப்போதுமே பாசிட்டிவ் டு the core. நம்ம வந்து அவ்வளோ அன்னதானம் பண்ணுறோம், எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கா, நம்ம இன்றைக்கி வந்து 500 கொடுத்தோம், அடுத்த நாளைக்கு 750 கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஹை இமேஜினேஷன்லேயே போகணும். எனக்கு இவ்வளோ பேர் டொனேஷன் கொடுத்துருக்கா, இன்னும் நிறைய பேர் கொடுப்பா அப்படிங்கிற அந்த குவாலிட்டி. இன்றைக்கி வந்து 2 ஐட்டம் போட்டிருக்கேன், நாளைக்கு 3 ஐட்டம் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எப்போதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போது அந்த பண்ண பண்ண என்னாகும், மகிழ்ச்சி மீதி, முதிர்ச்சி பாதி, மகிழ்ச்சி மீதி. அதேமாரி உடல் நலமும் உண்பதால் பாதி, உழைப்பதால் மீதி. பியூட்டிஃபுல், அருமையான ப்ராவர்ப். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. Thank you so much. Happy women's day.